வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் நான் எப்படிலாம் பூஜை பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. நான் மொதல் அன்றைக்கி நைட்டே ஒரு சிறிய தட்டில் ஒரு பிள்ளையார் வச்சுருக்கேன், கண்ணாடி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, அப்புறம் வந்து ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு ஒரு விதமான பழங்களாக வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டு காயின், ஒரு வெள்ளி காயின், அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் பணமும் வச்சு நைட்டு படுத்துட்டு காலையில் தூங்கி எழுந்தோடனே அதை முகத்தில் முழிப்போம். அதுக்கடுத்து எங்கள் குலதெய்வ வழிபாட்டும் அப்புறம் துளசி வழிபாடும் பண்ணியிருக்கேங்க. அங்கேயும் அதே போல் நல்லா பெருக்கி மழுகி ஒரு கோலம்லாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து உருளியில் பூவெல்லாம் வச்சு, அதுக்கு அடுத்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஒரு தட்டில் பல விதமான பழங்கள்லாம் வச்சு பானகம், துள்ளு மாவு, கூழ், தயிர் சாதம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் நெய்வேத்தியத்துக்கு சாமிக்கு படையல் போட்டிருக்கேங்க. என்னென்னா எங்கே பார்த்தாலும் இப்போ போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து மழை வேணும் அப்படின்ட்டு ஒரு சிறப்பான ஒரு கூடுதல் பிரார்த்தனையை வச்சு ம மழைக்காகவும் நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. இது வந்து எப்போயுமே ரெகுலராக நான் பண்ணுற பூஜை. எப்பயும் வீடு முதல்ல வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் பூஜை ரூமில் போய் பண்ணுவேன். அதனால் நீங்களும் வந்து மழைக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனையை வைங்க. எல்லோரும் நல்லா இருந்தால் தானே நம்ம வந்து நமக்கு வந்து முதல் வந்து தண்ணி தான் நமக்கு தேவைப்படுறது. தண்ணி அவசியம் முக்கியமாக இருந்தால் தான் நம்ம வந்து எது ஒன்று செய்ய முடியும். சிறப்பு பிரார்த்தனையோடு நம்ம இந்த ஃபஸ்ட்டு டேவை ஆரம்பிச்சிருக்கேன் நான். அதுக்கடுத்து பூஜை ரூமில் போய் பார்த்திங்கனாக்கா அங்கேயும் கலசெல்லாம் வச்சு ஒரு அதுக்கும் மா இலை தோரணம், பூ தோரணம்லாம் அழகாக கட்டி, கலசத்துக்கும் நல்லா அழகாக அதுக்கும் பூ தோரணம்லாம் வச்சு வாழை இலையில் அரிசி பரப்பி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி ரெண்டு பக்கமும் விளக்குலாம் ஏற்றி அது அது இல்லை அது மட்டும் இல்லாமல் எப்போதும் போல் குத்து விளக்குல அதுக்கும் அலங்காரம்லாம் பண்ணி பூ அலங்காரம் பண்ணி அதுக்கு விளக்கு ஏற்றி பிள்ளையாரும் புன் முன்னாடி வச்சு வச்சுருக்கேங்க. அதுக்கு முன்னாடி விளக்கும் ஏற்றிட்டு கோலம் போட்டிருக்கேன். தாமரைப்பூ கோலம் போட்டு அழகாக கோலம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் முக்கனிகள் வச்சு மாப்பழம் வாழை வச்சுருக்கேன். கண்ணாடியும் அதுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்தும் சமையல் வந்து ரெண்டு விதமான பருப்பு வகை, உப்பு, மஞ்சத்தூள், வெல்லம் இதெல்லாம் வச்சு ஒரு தட்டில் வச்சு வச்சுருக்கேன். நமக்கு தேவையானது நீர், நீரும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வெள்ளி காயின், கோல்டு காயின், கொஞ்சம் காசு இதெல்லாம் வச்சுருக்கேன். நாம் அன்றாட தேவைக்கு உடுத்தும் உடையும் தேவையானது அதுவும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான பழங்களும் ஒரு தட்டில் வச்சு வச்சுருக்கேங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் ஸ்வீட்ஸும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து உருளியில் உருளி அலங்காரம் பூவெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸ்வீட்ஸும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து சாமி கும்பிட்டது தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம்லாம் வச்சுருக்கேன். நெய்வேத்தியம் என்னென்னு பார்த்திங்கன்னா தயிர் சாதம், வடை, ஜவ்வரிசி கேரட் பாயசம், சக்கரை பொங்கல், பருப்பு, சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்பளம் இதெல்லாம் வச்சு வச்சுருக்கேங்க. இதுதான் நெய்வேத்தியம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் காய்ச்ச மாங்காவும் இதில் வச்சு வச்சுருக்கேன். வேப்பம்பூவும் நல்லதுங்க. வேப்பம்பூவும் வச்சு படைச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் இதுவும் வச்சு வச்சுருக்கேன். இப்படி தாங்க எங்கள் வீட்டில் பூஜையை நான் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.